மாதவன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளரும் கடலூர் மாநகர பொதுநல இயக்கங்கள் கூட்டமைப்பினுடைய சட்ட ஆலோசகருமான வழக்கறிஞர் தீசா திருமார்பன் அவர்களே, எங்களுடைய மாநகர பொதுநல இயக்கங்கள் கூட்டமைப்பினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழ்நாடு மீனவர் பேரவை கடலூர் மாவட்ட தலைவர் எம் சுப்பராயன் அவர்களே, கடலூர் வட்ட தனியார் பஸ் தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் எம் குருராமலிங்கம் அவர்களே, உலக திருக்குறள் பேரவை தலைவர் பி எம் பாஸ்கரன் அவர்களே, வள்ளலார் தொண்டு மையத்தினுடைய தலைவர் ராசதுரை அவர்களே, எங்கள் வழிகாட்டு குழுவைச் சேர்ந்த ஓவியர் ரமேஷ், தோழர் பால்கி உள்ளிட்ட அனைவருக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட துணைச் செயலாளர் குரோப் நகரச்ச நாகராஜ், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சி தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் குடியிருப்போர் சங்க நிர்வாகிகள் செம்மையாக இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் பாலு பச்சையப்பன் அவர்களே, சிறப்பு தலைவர் மருதவாணன் அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய வெங்கடேசன் உள்ளிட்ட சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து பேசுனதே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு சலிப்பு அடையக்கூடிய ஒரு விதமாக இருந்தாலும் கூட அரசு தரப்புல அவங்க செய்துகிட்டு இருக்க செயல் என்பது நம்மை மேலும் மேலும் கோபப்படுத்துகின்ற வகையிலேயே இருக்கின்றது என்பதனால் நாம் நம்முடைய வேகத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் நாம் நம்முடைய செயல்களை முடக்கிக் கொள்ளவே முடியாது. இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சுருக்கமா ஒண்ணு சொல்லியிருக்காரு. நான் படிச்சு வியந்து போனேன், எப்படி இப்படிலாம் ஒரு தலைவர்கள் பேச முடியுதுன்னு. ஒரு ஏழை குடியானவனை ஒரு அரசாங்கம் என்ன செய்யும் என்பதற்கு அவர் ஒண்ணு ஒரு ரெண்டே வரிதான் அது. ஒரு ஏழை குடியானவனின் வீட்டு அம்மிக்கல்லை அரசு அதிகாரியின் வீட்டு கோழி முட்டை உடைத்து விடும் சொல்லியிருக்காரு. ஒரு கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்குதுன்னா கோழி முட்டை இருக்கிற இடம் அரசு அதிகாரி, அம்மிக்கல் ஏழை குடியானவன். ஆக அரசு என்பது மக்களுக்கான அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசாங்கம், இந்த மக்களுக்கான பணிகளை செய்கின்ற ஒரு அரசாங்கம். அதுதான் இந்த ஜனநாயக குடியரசு. அனைத்து மதத்தவரும் அனைத்து மக்களும் தாங்கள் விரும்புகின்ற தாங்கள் செய்கின்ற எல்லா மனித உரிமைகளும் குழந்தை உரிமையும் பெண் உரிமையும் தரப்படுகிறது என்று சொல்ற ஜனநாயக நாட்டில் மக்கள் கருத்துக்களும் முக்கியத்துவம் தரப்படுவதே இல்லை என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று? நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் குரலாக ஒலிக்கிறீர்கள். ஆட்சி கட்டிலே வந்து அமர்ந்த பிறகு அந்த மக்களுடைய கருத்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் தொடர்ந்து சொல்றோமே, உங்க கூட இருக்கிற அத்தனை கட்சிகளும் இங்க இருக்காங்களே, மாநில அளவுல உங்களை ஆட்சி கட்டில அமர்த்தி இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள், வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, திராவிடர் கழகம் இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கிறது, மனிதநேய ஜனநாயக கட்சி இருக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது. ஆக இத்தனை கட்சிக்காரர்களும் சொல்வதெல்லாம் உண்மையா என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வி. நான் இதே பிரச்சனையை கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தால் 3 மணி நேரத்தில் முடித்திருப்பார். நீங்கள் ஒரு பெட்டி செய்தி, அவர் காலையில 4 மணிக்கு எழுந்து நாளேடுகளை படிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஒரு பெட்டி செய்தி வந்தா கூட உரியவர்களை தொடர்பு கொண்டு அதனுடைய சாராம்சத்தை சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொண்டு அதை தீர்த்து வைக்கக்கூடியவர். 3 ஆண்டுகளாக அரை பக்கம், கால் பக்கம், ஒரு பக்கம்னு பக்கம் பக்கமா செய்திகள் பேப்பர்ல வருது. தொலைக்காட்சி நண்பர்கள் எடுத்து வெளியிடுகிறார்களே, சமூக ஊடகங்கள்ல செய்திகள் வருகின்றன. உளவு பிரிவு போலீசார் உங்கள் கவனத்துக்கு இது கொண்டு செல்லவில்லையா, கொண்டு வரவில்லையா, உங்களுக்கு தெரியவில்லையா? கடலூர்ல இப்படி ஒரு பிரச்சனை 3 ஆண்டுகளாக தொடர்ந்து இருப்பது யாருக்கு இருக்கு? உங்களுக்கு தான் அவப்பெயரை ஏற்படுத்தும். நீங்கள் இனியும் இது தாமதிக்காமல் உரிய கவனம் செலுத்தி கடலூர் மாநகரம் என்பது வளர்ச்சி பெறாத நகரமாகவே மாநகரமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. பரங்கியர்கள் என்று சொல்லக்கூடிய வெள்ளைக்காரர்கள் இயற்கை துறைமுகம் உள்ள கடலூரை தான் தேர்ந்தெடுத்தார்கள், பரங்கிப்பேட்டையை தான் தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு பக்கத்துல ஒரு மாநிலம் இருக்கு, இப்ப மாநகராட்சி ஆயிடுச்சு. ஒரு மாநகராட்சிக்கும் ஒரு மாநிலத்துக்கும் எவ்வளவோ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரலாம். இன்னும் ஒரு குக்கிராமம் மாதிரியே கடலூரை வச்சிருக்கிறீங்க. நான் எச்சரிக்கை செய்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் மக்கள் வாக்குகளை பெற்று உங்கள் கூட்டணி கட்சிகள் ஆதரவை பெற்று அவர்களால் நீங்கள் ஆட்சிக்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். தப்பு இல்ல. ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது, இங்க என்ன இல்ல, குடியிருப்பு சுத்தி நகர் தான் இருக்கு, பக்கத்துல கலெக்டர் ஆபீஸ் இருக்கு. இதெல்லாம் அடிச்சுட்டு போவாது. அண்ணா யூனிவர்சிட்டியில டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு அறிக்கையை வாங்கி அது பெண்ணையாற்று வெள்ளத்தில் அடித்து சென்று விடும் என்று நீங்கள் வந்து ஒரு காரணத்தை கற்பிக்கிறீர்கள். எம்புதூர் என்பது ஒரு குட்டி ஊட்டின்னு சொல்லலாம், கொடைக்கானல்னு சொல்லலாம். எல்லா ஊர்லயும் ஆறு இருக்கும், கடல் இருக்கும், ஆனா மலை இருக்காது. இங்க ஆறு இருக்கு, கடல் இருக்கு, மலை இருக்கு. அந்த மலையை இது நாள் வரை கண்டுகொள்ளாத கார்பரேட்டுகள் இப்போது 4 வழிச்சாலை விழுப்புரத்துல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் 6400 கோடி ரூபாயில விழுப்புரம் ஜானகிபுரத்துல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் அந்த 4 வழிச்சாலை வந்த பிறகு அதை ஒட்டி உள்ள இடங்கள் எல்லாம் உங்கள் கண்களை உறுத்துகின்றன. அவைகளெல்லாம் வெறும் இடங்களாக காட்சியளித்தது போக அவைகளெல்லாம் இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் கோடிகளாக உங்கள் கண்களுக்கு தெரிகிறது. அவைகளெல்லாம் நீங்கள் எப்படியா அபகரிக்க வேண்டும் என்கிற ஒரு தீய நோக்கத்தோடு மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். செய்யுங்கள். அங்கு ஒரு சுற்றுலா ஒரு மலையாக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க தொழிற்சாலை கொண்டு வர்றது, தோல் தொழிற்சாலை கொண்டு வர்றது, அந்த மலை கிராமங்கள்ல போனா எங்களோட வட்டார காங்கிரஸ் தலைவர் சீதாராம் வந்திருக்காரு, அவர் அந்த பகுதியில் தான் வசிக்கிறார். அவர் கேட்டு பாருங்க. அந்த பகுதிக்கு நீங்க எல்லாருமே போய் சென்று பார்த்து விட்டு வாருங்கள். அந்த பகுதியில அவ்வளவு பசுமையான விளைகின்ற விளைநிலங்கள் நிறைய இருக்கு. அந்த பகுதி பூரா மாசு அடையும், மக்கள் வளர்ச்சிக்கு ஏற்புடையதாக இருக்காது. எனவே கடலூர் புதுச்சேரி பிரதான சாலை அல்லது கடலூர் சிதம்பரம் பிரதான சாலை அல்லது கடலூர் பண்ருட்டி பிரதான சாலை அல்லது ஏற்கனவே கடலூர் பாலூர் வழியாக இருக்கிற அந்த பாதிரிக்குப்பம், இந்த பகுதியில ஏதாவது ஒரு இடத்தை தேர்வு செய்து நீங்கள் பஸ் நிலையத்தை அமைத்து தாருங்கள். இல்லை என்றால் கடலூருக்கு புதிய பஸ் நிலையம் கட்டும் திட்டத்தை நீங்கள் கைவிட்டு விட்டோம் என்று அறிவித்து விடுங்கள். எங்களுக்கு பஸ் நிலையமே தேவையில்லை என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.